ஹலோ, நல்லா இருக்கீங்களா? நான் அவனில் வந்து இங்கே பாருங்கள், உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி இது கொஞ்சம் சாம்பார் பொடி ஒரு ஸ்பூனு, மிளகாய் பொடி ஒரு ஸ்பூனு, கார்ன்ஃப்ளான் ஒரு ரெண்டு ஸ்பூனு, உப்பு, ச இது வந்து பச்சரிசி மாவு, இது மிளகு சீரகம் பொடி, இது வந்து பெருங்காயம், இது வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு விழுது. நான் இதெல்லாம் போட்டு நான் அவனில் வைக்கிறதுக்கு நான் ரெடி பண்ணுறேன் பாருங்க. இங்கே பாருங்க, நான் இந்த உருளைக்கிழங்க இதில் போட்டுக்கிறேன். இந்த உருளைக்கிழங்குல நான் கொஞ்சம் ஒரு ஸ்பூனு மோரோ தயிரோ எதாக இருந்தாலும் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இந்த பொடியெல்லாம் போட்டு நம்ம கலக்க போகிறோம். இது வந்து பெருங்காயம் சேர்க்கறதுனால கேஸ் கேஸ் ட்ரபுள் வராது, நல்லாவும் இருக்கும். நம்ம வந்து இதெல்லாம் வந்து இயற்கை. நம்ம கடையில் வாங்குகிறோம், பேக்கரியில் வாங்குகிறோம், அவங்க வந்து அஜினாமோட்டு இன்னும் நமக்கு என்ன ருசியாக தேவையோ அதெல்லாம் சேர்க்குறாங்க. நம்மளே வந்து கொஞ்சம் பெருங்காயம் பொடி எக்ஸ்ட்ரா நம்ம போடுறது பெருங்காய பொடி, இஞ்சி பூண்டு விழுது, இதெல்லாம் போட்டுக்கிட்டாலுமே நமக்கு கேஸ் பிரச்சனை எல்லாம் வராது. இது நல்லாவும் இருக்கும். இதை நான் அவனில் தான் வைக்க போகிறேன். அந்த மாதிரி வச்சா இதோட டேஸ்ட்டு இதுக்கு கொஞ்சம் இந்த மாதிரி பிணைஞ்சி நம்ம எண்ணெயில் போட்டு வறுப்போம். நம்ம எண்ணெயில் போட்டு வறுக்காமல் இதை வந்து நம்ம என்ன செய்கிறோன்னா அவனில் போடுறோம் உருளைக்கிழங்கு. இந்த உருளைக்கிழங்கு வந்து நல்லாவும் இருக்கும், நமக்கு வந்து கேஸ் ப்ராப்ளமும் வராது. இதில் ஒரு ஸ்பூன் கொஞ்சோண்டு எண்ணெய், நம்ம எண்ணெயெல்லாம் ரொம்ப ஊற்றலை, இதை அவனில் வைக்க போகிறோம். கொஞ்சம் ஊற வச்சுருக்கலாம், நான் உடனே உங்களுக்கு காமிக்கணுங்கிறதுக்காக.
இங்கே பாருங்கள், நான் அவன் எடுத்து வச்சுருக்கேன். இதில் இது எண்ணெய் இல்லாமல் நமக்கு வேகிறதுக்கு எண்ணெயில் வறுத்து சாப்பிடாம நம்ம வந்து இப்படி சாப்பிட்றது நமக்கு கொலஸ்ட்ரால் வராது, சாப்பிடவும் நமக்கு கேஸ் ப்ராப்ளம் வராது. இது எப்படி நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த உருளைக்கிழங்கு போடுப்பா எக்கு. நம்ம வந்து இப்படி ப்ரெஸ் பண்ணோம்னா இதுதாங்க உருளைக்கிழங்குக்கு நம்ம அவனில் வச்சோம்னா நூற்றி இருபது நிமிஷம் இதுக்குள்ளே நமக்கு வெந்துடும். இது மாதிரி நீங்களும் செஞ்சு எண்ணெய் இல்லாமல் சாப்பிட்டு பாருங்கள். ஒரு முறை ஒரு லைக் கொடுங்க. பாய்.